அமெரிக்காவினுடைய ட்ரெஷரிஸ் Eரானுக்கு எதிராக புதிய பொருளாதார தடைகளை விதிப்பதற்கு ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளிவந்திருக்கிறது. Eரானுக்கு எதிரான பொருளாதார தடைகள் நம்ம வயசுல இருந்தே நீங்க பார்த்தீங்கன்னா கூட இதை பார்க்கிற பல பேருடைய பிறந்த காலத்தில் இருந்து Eரானுக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிப்பது என்பது புதிய ஒரு விவகாரம் அல்ல. அப்படி நடக்கும்ங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அதை அவர்கள் எதிர்கொள்வதற்கும் தயாராகத்தான் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்கிற அதே நேரம் ஐரோப்பிய யூனியனும் Eரானுக்கு எதிரான புதிய தடைகளை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்கிறோம் என்று சொல்லி ஐரோப்பிய யூனியன் சார்பாக இன்றைக்கு ஜெர்மனுடைய வெளிவிவகார அமைச்சர் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். அவர்கள் கொண்டு வர இருக்கிற தடை எதை வைத்து கொண்டு வர இருக்கிறார்கள் என்றால், Eரான் ட்ரோன் உற்பத்தியை மட்டுப்படுத்த வேண்டும் அல்லது கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு வருகிறார்கள். ஏன்னா அரபு நாடுகளிலேயே மிக முக்கியமான ஆயுத தயாரிப்பு நாடாக இருப்பது Eரான் மாத்திரம்தான். எனவே அதை கட்டுப்படுத்தணும். ரெண்டு காரணம். ஒன்று, அவர்கள் ஆயுத ரீதியாக வலுப்பெற்றிருக்கிறார்கள். உலகத்திலேயே அதிபயங்கரமான ட்ரோன் உற்பத்தியாளர்களாக இருப்பவர்கள் Eரான் என்பது மட்டுமல்லாமல் ரஷ்யாவினுடைய உக்ரைன் போருக்கு Eரானுடைய ட்ரோன் தயா Eரான் தயாரித்த ட்ரோன்கள் தான் பயன்படுத்தப்படுகிறது என்கிற நிலையில் ட்ரோன் உற்பத்தியில் முன்னணியில் இருக்கக்கூடிய நாடு Eரான். இரண்டாவது காரணம், ட்ரோன் போன்ற ஆயுதங்களை Eரான் உற்பத்தி செய்து அமெரிக்காவுக்கு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு விற்பனை செய்கிற போது ஆயுத உற்பத்தியில் தங்களை வளர்த்துக் கொள்வதற்காகவே பல நாடுகளில் யுத்தங்களை உண்டாக்கக்கூடிய அரபு, அதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் மிகப்பெரிய தலையீடியாக, பொருளாதார அடியாக அது வந்து நிற்கிறது. எனவேதான் நீங்க என்ன விற்கிறதோட நிறுத்திக்கிறணும், பெட்ரோல் விற்கிறதோட நிறுத்திக்கிறணும், ஆயுதத்தெல்லாம் எங்கள்கிட்ட இருந்து நீங்க வாங்கணுமே தவிர நீங்க தயாரிக்க கூடாது என்பதுதான் அவர்களுடைய முனைப்பாக இருக்கிறது. எது எப்படி போனாலும் Eரானை பொறுத்தவரையில் அவர்கள் சுயாதீனமான ஒரு நாடு, அவர்கள் எடுக்கிற முடிவு அவர்களை பொறுத்தது. இந்த நிலையில் புட்டினுக்கும் இப்ராஹிம் ரைசிக்கும் இடையிலே நடைபெற்ற தொலைபேசி உரையாடலில் என்ன நடந்தது என்று சொன்னால், நாங்கள் எப்போதும் Eரானோடு துணை நிற்போம் என்கிற வாக்குறுதியை இன்றைக்கு விளாடிமிர் புட்டின் இப்ராஹிம் ரைசி இடத்தில் தெரிவித்திருப்பது மட்டுமல்லாமல், இந்த Eரான் இஸ்ரேல் உள்ளிட்ட மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த முறுகலை சூட்டை தணிக்க வேண்டும் என்றால் ஒரே வழி பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதுதான். பலஸ்தீனுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டா Eரான் சண்டைக்கு போக போறதும் இல்லை, வேற நாடுகள் சண்டைக்கு போக போறதும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் மிடில் ஈஸ்ட்ல வரப்போறதும் கிடையாது. பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கொடுக்காம வச்சுக்கிட்டு இவ்வளவு அநியாயம் பண்றதுனால தான் இன்றைக்கு Eரானே களத்தில் இறங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பாலஸ்தீன இஸ்ரேல் மோதலுக்கு தீர்வை எட்டாததுதான் பிராந்தியத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை. எனவே இதற்கு உடனடியாக தீர்வு எட்டப்பட வேண்டும் என்கிறார் விளாடிமிர் புட்டின். அது மாத்திரமல்லாமல் புட்டின் மேலதிகமாக சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த இஸ்ரேல் மீதான Eரானுடைய தாக்குதலாக இருந்தாலும் Eரான் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதலாக இருந்தாலும் இரண்டு நாடுகளும் அமைதி காப்பது நல்லது என்கிற ஒரு கோரிக்கையையும் Eரானுடைய அதிபரிடத்தில் இஸ்ரேலுடைய, அதாவது ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் நாங்கள் கட்டுப்படுத்தப்பட்ட மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல்களை தான் நடத்தி இருக்கிறோம், எல்லை மீறிய தாக்குதல்களை நாங்கள் நடத்தவில்லை, எங்கள் மீது அவர்கள் மீண்டும் தாக்கினால் எல்லை மீறி தாக்குதல் நடத்துவோம் என்கிற ஒரு வார்த்தையையும் இப்ராஹிம் ரைசி மிக தெளிவாக விளாடிமிர் புட்டினிடத்தில் சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில்.